Hello everyone, this is Anitha Sakthi. நான் உங்களுக்காக ஒரு நியூ ட்ராமா கொண்டு வந்திருக்கேன். இதோட ஒரிஜினல் நேம் நான் இங்கே டைப் பண்ணுறேன். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டைட்டிலாக நீங்கள் சொன்னீங்கன்னா அதையும் நம்ம இந்த கதைக்கு வச்சு எபிசோடை கண்டினியூ பண்ணலாம். இது டுவெண்ட்டி ஃபோர் எபிசோடு கொண்டது. இன்னைக்கான ஃபர்ஸ்ட் எபிசோடுக்குள்ளே போயிடலாம். இவங்க பேர் தான் ஃபேங்லி. இவங்க தான் கதையோட நாயகி. ஹை ஸ்கூலை முடிச்சுட்டு காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இயரில் அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம். அவங்க ஒருத்தரை நினச்சி ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் காமிப்பாங்க. இவங்கெல்லாம் என்னோட காஸ்ட்லி ரூம்மேட்ஸ். இவங்க என்ஜாய் பண்ண வந்திருக்காங்க. ஆனால் நான் சாப்பாடுக்கு வந்திருக்கேன். ஜியாங்கி, நான் ஒருத்தரை பற்றி சொல்லணும். என் ஃப்ரெண்டு, அவன் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பான் தெரியுமா? நீ எப்பவுமே பொய் தானே சொல்லுவான் புழுக முட்டை. யார் சொன்னது நான் பொய் சொல்கிறேன்னு? அவன் வருவான், நீங்கள் வேணா பாருங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஹேண்ட்ஸம் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே ஹீரோ என்ட்ரி கொடுத்துருவாரு. இவரோட பேரு லியோ என். வந்துட்டியா யார் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது ஹீரோயினுக்கு பெரிய ஷாக்காக இருக்கும். மறுபடியும் இவனா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஹை ஸ்கூலில் காமிப்பாங்க. இந்த ஏழ்ரை என்னை மறுபடியும் தொடர்ந்து வந்துருச்சு, நான் இவனை பார்க்கக்கூடாது. இவர் தான் என்னோட பிரதர். நம்ம காலேஜில் தான் ஜாயின் பண்ணியிருக்காரு, ஆனால் வேறு டிபார்ட்மெண்ட். ஹாய், என்னோட பேர் Leo N. Hi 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 hi. ம் இவர் பார்க்கும்போது குட் டேஸ்ட் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் இந்த கேமில் யாரை சூஸ் பண்ணுறேன்னா லியோ என்ன தான் சூஸ் பண்ணுறேன். வாவ், கேமா? அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயினி பார்க்க ஹீரோவும் பார்த்துருவாரு. போன நான் திரும்பவும் பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ம் என்ன இந்த பொண்ணு சொல்கிறா? ஏய் என்ன இந்த தாயக்கட்டையை முதல்ல உருட்டு உருட்டுப்பா, ஜஸ்ட் ஃபார் ஃபன் உருட்டு. ஹா, அவனுக்கு வந்திருக்கிறது என்ன தெரியுமா? ஒரு பொண்ணை மூணு நிமிஷத்துக்கு தொடர்ந்து கிஸ் பண்ணணும். நீ யாரை கிஸ் பண்ண போற? ஏய் இரு இருடி, நான் சரி பண்ணுறேன். நான் தான் கண்டிப்பாக வருவேன். என்னதான் இவன் சூஸ் பண்ண போறா? எஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் எழுந்திருக்கிறீங்களா? ஆ, என்ன ஃபேமிலியை கூப்பிட்றான்? என்ன இந்த ஏழ்ரை என்ன கூப்பிடுது? No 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 no, இல்லை நான் வரல. இது ஒரு கேம், ரூல்ஸை ஒபே பண்ணணும். நீ ரூலை ஒபே பண்ண போறியா இல்லையா? ரூல் ஆனால் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சரி ஓகே அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயினியை ஹீரோ கிஸ் பண்ணிடுவார். ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் ஆவே ஆகாது. அது எப்படின்றது கதையோட பின்னணியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹா ஹா, ஒன் டூ த்ரீ, நான் வந்து போ, டைம் முடிஞ்சிருச்சு, நகரு அப்படின்னு சொல்லி தள்ளி விடும் போது டிஷ்ல அந்த ஸ்பூன் போய் அவர் காஸ்ட்லியான ஷர்ட்டை அழுக்காக்கிறோம். ஓ நோ, சாரி, தெரியாம. இந்த டின்னர் பார்ட்டி ரொம்ப சூப்பராக இருந்ததுல்ல, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உனக்கு? இப்படிப்பட்ட டின்னர் பார்ட்டிக்கெல்லாம் இனி என்ன கூப்பிடாத. சரி விட, இனிமே கூப்பிடல. எனக்கு ஒரு டவுட்டு, எல்லாருமே ஜாயை தான் கிஸ் பண்ண செலக்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் நீ எப்படி ஃபேமிலியை செலக்ட் பண்ண? அவ என்னோட ஸ்கூல்மேட். ஒன்றை தான்ப்பா சொல்லு. அந்த பொண்ணுக்கிட்ட மேக்கப் இல்லை, ஸோ அதனால சூஸ் பண்ணேன். இப்போதான் கொஞ்சமாக என் லைஃப் நல்லா போச்சு, திரும்பவும் பார்த்துட்டேன். இது ட்ரை க்ளீனிங் பண்ணி கொடு. அது இவன் என்ன பிளாக்மெயில் பண்ணுறானா? ஹே, அவன் எப்படி ஃபேமிலியை சூஸ் பண்ணா? நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஜியாங்கி தான் வருவான்னு நினச்சேன். என்ன ஒரு மட்டமான டேஸ்ட் அவனுக்கு. சே. ம் ஐயோ, அவ வந்துட்டாப்பா. எல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இவளுங்களுக்கு ஆல்ரெடி என்னை கண்டாலே பிடிக்காது, இப்போ இந்த பிரச்சனை வேற. ஏய் குடிமி, என்ன பார்த்துட்டு இருக்க? போய் சொல்லு. ஏய் நீ போய் சொல்ற. மீ? ஆமாம் போ. ஃபேங்லி, இன்னைக்கு நீ ஜெயிச்சிட்ட. எதை பற்றி சொல்கிற? ஆ அதான் உனக்கு ஜியோயங் கொடுத்தானே. ஆ ஹே, அவளை விடுங்கடி, தேவையில்லாமல் அவளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு உங்கள் இடத்துக்கு போங்க. அப்புறம் இன்னைக்கு டின்னரில் சாப்பிட்ட பில்லெல்லாம் அனுப்பிச்சிருக்கேன், அவங்க காசு அனுப்பிச்சிருங்க. காசு கொடுக்கணுமா? ஹே, நல்லா அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு எப்படி காரியத்தை சாதிச்சிட்டா பாத்தியா? இவங்க எந்த குரூப்பில் பேசல, வேற ஏதோ குரூப் ஆரம்பிச்சு சேட் பண்ணுறாங்க போல. சரி, இது ட்ரை கிளீனிங் காய்ச்சி கேட்டு பார்ப்போம். உங்களோட ரிக்வெஸ்ட் அக்செப்ட் செய்யப்பட்டது. இதுக்கு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது டாலர் ஆகும். அவ்வளோவா? எக்ஸ்பென்சிவ். ஏன் தான் என் கடந்த கால வாழ்க்கையிலேருந்து இவன் இங்கே வந்தானோ? நம்ம ஹீரோயின் இப்போ ஸ்கூல் யூனிஃபார்மில் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ காம்பவுண்ட் கீழே ஒரு பேக் பொத்துன்னு வந்து விழும். அது யார் தூக்கி போட்டா அப்படின்னு சொல்லி நீ வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ஸ்கூல் லைஃப்பில் நம்ம ஹீரோயின் நின்றுருப்பாரு. அது சால்வேஷன். ஆமாம், அதுதான் நானும் சொன்னேன். அதில் என்ன தப்பு இருக்குது? ப்ரொனவுன்சியேஷன் தப்பு பாப்பா. ம், ஏன் ப்ரொனவுன்சியேஷன் பற்றி என்கிட்டே நீ சொல்கிறியா? சரி சரி, நான் சும்மா தான் சொன்னேன். என் பேக் கொஞ்சம் தூக்கி போடுறியா ப்ளீஸ்? உன் பேக்கா வேணும், இந்தா பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டோன்னே அது காம்பவுண்டை தாண்டி போய் பொத்துன்னு விழுந்துரும். அதை பார்க்கும்போது ஹீரோக்கு இவகிட்ட மோதியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். யாருக்கிட்ட? மோவனே. ஓஹோ அப்படியா? ஐயோ, இந்த விகுத்தலங்கிட்ட மாட்டிக்க கூடாது. ஃபேங்லி, ஐயோ மாட்டிக்கிட்டோம். உனக்கு தானே யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் பொறுப்பை கொடுத்தது? ஆமாம் சார். அங்கே உன் கிளாஸில் லியோ என் யூனிஃபார்ம் இல்லாமல் இருக்கான், அதை நீ கவனிச்சியா? போய் கொடு. எல்லாத்தையும் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு, ஏய் யூனிஃபார்ம் இந்தா, இதை எழுதி கொடு, யூனிஃபார்ம் வாங்கிக்கிறேன். பிளாக்மெயில் பண்ணுறான், எழுதி தொலைகிறான் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி ஹோம்ஒர்க் எழுதி கொடுப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினிக்கு இன்னொரு பொறுப்பு கொடுத்துருப்பாங்க. நான் சொல்கிற சாங்கை அந்த விக்கு தலையனுக்கு போடுறீங்களா? சரி, இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயும் சொல்லிடாத. ஆ ஓகே, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதத்துக்கு பேக்கெட் மணி கிடைச்சாச்சு, அது இந்த சாங் தானே அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அந்த டைரி நம்ம ஹீரோ கையில் கிடச்சிரும். ஆ அது என்னோடது, நீ ஏன் எடுத்த? அது என்கிட்ட கொடு. இது உன்னோடதா? இதில் ஒரு பாட்டுக்கு அஞ்சு யுவான் எழுதியிருக்கு. நீ காசு வாங்கிட்டு சாங்கை ப்ளே பண்ணுறியா? இதோ எவிடன்ஸ், போய் சார்ட்ட கொடுக்குற இரு. தொக்க மாட்டிக்கிட்டோம், வேற வழியே இல்லை. சரி, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். அப்படிவா வழிக்கு. நம்ம சாரு அதான் விக்கு மாட்டையா இருக்கான்ல, அவனோட விக்கு அவனுக்கே தெரியாம தூக்கிட்டு வரணும். செஞ்சு தொலைற. ஐயோ, ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் not allowed, but எனக்கு பசிக்குதே.
ஷோ, நான் எப்படியும் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறேன். இவன் பேச்சை கேட்டு விக் எடுக்க போய் மாட்டிக்கிட்டதான் மிச்சம். என் மூஞ்சி வேற இவனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஹேய் ஃபேங்லி, மரியாதையா அதை என்கிட்ட கொடுத்துரு. ஐயோ சொட்டை பார்த்துச்சு. ஹே ஐயோ மறுபடியும் இவன்கிட்ட மாட்டணும், அவ்வளோதான் நம்ம லைஃபே முடிச்சிருவோம். பார்க்கக்கூடாது. நீ மறுபடியும் இங்கே தான் நிற்கிறியா? உனக்கு டிசிப்ளின்னாலே என்னன்னு தெரியாதா? ஐயோ இவனால் அசிங்கப்பட்டதான் மிச்சம். ஆ இப்போ ஆர்டர் பேரில் நான் உங்களுக்கு சாங் ப்ளே பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சாங் அப்படின்னு சொல்லி ஒரு சாங்கை ப்ளே பண்ணுவாங்க. அதில் நம்ம சொட்டமாண்டியனை பற்றி கேவலமாக கழுவி கழுவி ஊற்றுற பாட்டாக இருக்கும். <laughs> ஃபேங்லி I'm sorry. ஆ இன்னும் சத்தமாக பேசு. இதெல்லாம் உனக்கு எவ்வளோ தூரம் கொண்டு போய் விடுன்னு தெரியாதா? அறிவில்லை? மண்டையில மூளை இருக்கா, மசாலா இருக்கா? Sorry sir. இன்னொரு வாட்டி சத்தமா சொல்லு. உன் மன்னிப்பு லெட்டர் என்கிட்ட இருக்கு. இதுக்கு மேல ஏதாவது செஞ்சா ஸ்கூலை விட்டு வெளியில அனுப்பிச்சிருவேன். எல்லாமே இதுலையும் எங்கால தான். இதுக்கு ஆன்சர் யாருக்காச்சும் தெரியுமா? சொல்றீங்களா? No sir. சரி, நான் அட்டண்டன்ஸ் பேர்லேயே கூப்பிட்றேன். ஃபேங்லி. ஆ சார். ஆ சொல்லு, இதுக்கு ஆன்சர் என்ன? ஆன்சர் ஐயோ தெரியலையா? சரி பரவாயில்ல, நீ உட்காரு, நான் அடுத்த பேரை கூப்பிட்டுக்கிறேன். இதில் சார் நான் சொல்கிறேன். சொல்லுப்பா. எலக்ட்ரான்ஸில் ஆப்போசிட் சார்ஜ் இருந்தாலும் சேமாக தான் சார் பயணிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்சர் சொல்லிட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோயினிக்கு ஒரு மெசேஜ் வரும். லாஸ்ட் கிளாஸ்க்கு சீட் எங்களுக்காக புக் பண்ணுறியா ப்ளீஸ், லவ் you அப்படின்னு சொல்லி அவங்க ரூம்மேட்ஸ் பண்ணியிருப்பாங்க. எஸ்கியூஸ் மீ, இங்கே யாராச்சும் வராங்களா? ஆமாங்க, இது ஆல்ரெடி புக் பண்ணியாச்சு. It's okay. நீங்கள் ஏன் இன்னும் வரல? எஸ்கியூஸ் மீ, இந்த சீட்டில் நான் உட்காந்துக்கலாமா? ஆ இல்லை, already book, sorry. It's okay. ஐய் வாங்க, உங்களுக்காக தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு. ஹேய் வாங்க வாங்க ஜாங்கி அப்படின்னு நாமளும் அங்கேயே போயிடலாம். அச்சோ இடம் ஃபுல்லாகிடுச்சே. ஆ நம்ம ஹீரோயின் ரிட்டன் வந்து உட்காரும் போது நம்ம ஹீரோ பக்கத்தில் இருப்பார். ஹீரோயின் டக்குன்னு பார்த்துருவாங்க. மறுபடியும் இவனா? இவன் எங்கே போனாலும் நம்ம கண் முன்னாடி தான் இருக்கான். நீயா? ஐயோ நம்ம வெளியில். ஹலோ ரிவான். அச்சோ வந்துட்டாங்களே. ஹே உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு ஜாங்கி? லெமன். இன்னைக்கு கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுல. ஹே ஜாங்கி, உங்களுக்காக தான் நான் ஃபர்ஸ்ட் ரோல சீட் போட்டு வச்சிருந்தேன், ஏன் உட்காரல? அங்கே தான் ஜோய் அங்கே இருந்தானே, நாங்கள் எப்படி உட்கார முடியும்? நீங்கள் ரெண்டு பேர் பர்சனலாக பேசிப்பீங்க. ஐயோ நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. ஜியோ எனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படியா? உண்மையாலுமேவா? நிஜமாதான், எனக்கு வெறும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். ஃப்ரெண்டா? இதுக்கு மேலே நம்ம ஃப்ரெண்டாக இருக்க முடியாது ஃபேமிலி. நான் உன்னை எதுவும் தப்பாக நினைக்கல. எங்கள் ஸ்டேட்டஸ்க்கு நீ ரொம்ப குறைவு, நம்ம ரூம்மேட்ஸ் மட்டும்தான் ம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க.
என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் இவனால் இப்போ கெட்டு போச்சா? தன்னை தனிமையில் இப்படி புலம்ப வச்சுட்டானே. எனக்கு கொஞ்ச நேரமாச்சு அவனை பார்க்காம இருந்தது ரொம்ப சந்தோஷமா எனக்கு இருக்கு. ஐயோ இப்பதான் நினைச்சோம், அதுக்குள்ள எதிர வரானே. இன்னைக்கு இவன் கண்ணில் படவே கூடாது. ஆஹா கடவுளே, எங்க போனாலும் வரானே. நீ எழுந்துரு. ஏ மறுபடியும் இவனா? அப்படி இருக்கவே கூடாது. நான் பாக்குறது நிஜமா இல்ல கனவா? என்னாச்சு உனக்கு? ஒன்றும் இல்லை சார். அப்படின்னு உட்காரு. இதெல்லாம் கனவா இருக்கக்கூடாதா? மென்டலி நீங்கள் இதெல்லாம் கனவாக்கி கொடுத்தீங்கன்னா நான் பீரியாடிக் டேபிள் ஃபுல்லாக ஒப்பிக்கிறேன். என்னடி சொல்கிற? உனக்கு என்ன பைத்தியமா? உனக்கே தெரியும்ல நம்மளை பற்றி. அவங்க எல்லாம் பார்ட்டிக்கு போகிறாங்கன்னு நான் சாப்பாடுக்காக போனேன். போன இடத்துல அவன் என்ன கிஸ் பண்ணி தொலைச்சிட்டான். என்ன கிஸ் பண்ணிட்டானா? ம், அந்த பொண்ணுங்கெல்லாம் அவன் மேலே கிரேஸாக இருக்காங்க, அதனால என் மேலே காண்டா இருக்கிறாங்க. சரி அதை விடு, உன்னோட இன்டர்வியூ என்னாச்சு? என்னன்னு சொல்ல, நம்ம கஷ்டப்பட்டாதான் நமக்கு அந்த இடம் கிடைக்கும். அது வரைக்கும் பார்ட் டைம் ஜாப் பார்த்து காலத்தை ஓட்ட வேண்டியதான். நான் க்ரீம் தயாரிச்சிருக்கேன், இந்தா. இதுல என்ன கெமிக்கல் சேர்த்துருக்க? ஆ, கெமிக்கலா? இது வந்து கெமிக்கல் இல்லாம ஒரு பொருள் தயாரிக்க முடியாது. நான் மறந்தே போயிட்டேன், ஞாபகப்படுத்துறதுக்கு நன்றி. ஏய் என்ன ஞாபகப்படுத்திட்ட சொல்லிட்டு போ. நம்ம ஹீரோயினி ட்ரை கிளீனிங் பண்ண என்னென்ன கெமிக்கல் சேர்ப்பாங்க அப்படின்றத சர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஐயோ மறுபடியும் இவங்களா? உங்க வீசாட் நம்பர் தரீங்களா ப்ளீஸ்? ஏன்? ஐயோ அவன் நம்மளை தான் பார்க்குறாளா? பார்த்துருப்பாளோ? சாரி அப்படின்னு சொல்லிட்டு வர ஹீரோ. It's okay அப்படின்னு சொல்லி சோகமாக நம்ம ஹீரோயினை கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. நல்ல வேலை நம்மளை பார்க்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ரிட்டர்ன் வரும்போது ஹீரோ மேலே மோதிடுவாங்க. இது எல்லா இடத்துலையும் வழக்கமாக நடக்கிறது தான். என்று சார் ட்ரை கிளீனிங் பண்ணிட்டியா? ஆ ஆ பண்ணிட்டேன், கொடுத்துட்டேன். ஆஃப்ரிக்கன் கிளீனர் கிட்ட தானே? ஆஃப்ரிக்கன் கிளீனர் இல்லை இல்லை, அதான் உன் ட்ரெஸ் உன்கிட்ட வந்துடும். சீக்கிரம், நான் சீக்கிரம் முடிக்கணும் போலையே. இதில் சைன் பண்ணுங்க. ஆ புடி. இந்த மாதிரி மிட் நைட்டில் நாங்கள் இந்த மாதிரி கீ கொடுக்கறதில்ல, நீ ரிக்வஸ்ட் பண்ணதுனால கொடுக்குறேன். Thank you teacher. அதுக்கப்புறம் லேப்குள்ளே வந்து நம்மளோட ஹீரோயினி புதுசாக மருந்து கண்டுபிடிக்கிற ரேஞ்சுக்கு பண்ணிகிட்ருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஃப்ரெண்டு நம்ம ஜியாங்காக வெளில வெயிட் பண்ணிகிட்ருப்பாரு. இந்தா நான் உனக்காக ஒன்று செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். What is this? Open பண்ணி பாரு. Hi lemon, thank you. Dry cleaning ஃபார்ம்லவா கண்டுபிடிச்சாச்சு. டீ மச்சா, உன்னை பார்க்கறதுக்காக ரெண்டு பொண்ணுங்க கீழே நிற்கிறாங்க, சீக்கிரம் வா, சீக்கிரமே வேலை முடிஞ்சிடும், மூடிட்டு கட் பண்ணுடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போது டமால்னு ஒரு சவுண்டு கேட்கும். அலாரம் சவுண்டு கேட்டு நம்ம ஹீரோ லேப் பக்கம் ஓடுவார். அவர் அந்த சைடில் தான் இருப்பார் இல்லையா? ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே யாராச்சும் இருக்கீங்களான்னு கத்திட்டு நம்ம ஹீரோயினை கண்டுபிடிச்சிருவாரு. ஹீரோயினி தூக்கிட்டு வருவார். இதில் என்ன ஒரு விஷயம்னா ஹீரோயினி தான்ன்றது அவருக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. கண்ணாடியை கழட்டுனதும் நீயா? ட்ரெஸ் ட்ரெஸ் அங்கே மிஸ் பண்ணிட்டேன், உன் உயிரை விட ட்ரெஸ் உனக்கு பெருசாக போச்சா அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்கை மாட்டுவார். அதோட அந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.